வினதைக்கு அருணனும் கருடனும் கத்ருவிற்கோ நாகர்களும் வாரிசாக பிறந்தனர். ஒரு முறை வினதையும் கத்ருவும் தோட்டத்தில் உலா வந்து கொண்டிருந்த பொழுது இந்திரனின் வாகனமான உச்சை சிரவஸ் அந்த பக்கம் சென்றது. வினதையிடம் அந்த குதிரையின் வாலின் நிறம் என்ன என்று கேட்டாள் கத்ரு. வாலின் நிறமோ வெண்மை என்று வினதை சொல்ல, இல்லை, அதனுடைய நிறம் கருப்பு என்று கத்ரு வாதிட்டாள். வாதமோ சூடு பிடித்தது. வாக்குவாதமானது. போட்டியில் தோற்பவர் வெற்றி பெற்றவருக்கு அடிமை எனவும் அவர்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்றும் முடிவானது. கத்ருவோ தன்னுடைய பிள்ளைகளிடம் சென்று கருமை நிறம் கொண்டவர்கள் உச்சை சிரவஸ் வாலில் சுற்றி கொண்டு வாலை கருப்பாக்குங்கள் என்று உத்தரவிட அவளின் பிள்ளைகளும் அவ்வாறே செய்ய குதிரையின் வால் கருப்பானது. பின்பு ஏதும் அறியாதவள் போல வினதையை அழைத்து கொண்டு கத்ருவோ குதிரையை காணச் சென்றாள். அங்கு குதிரையின் வாலோ கருமையாக இருப்பதை காட்டி நீ எனக்கு அடிமை என்று சொன்னாள். வினதையும்